Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ப்ளவுஸு நம்ம வந்து எப்படி ஒரு 20 டு 30 நிமிஷத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். நான் ஒரு 4-5 ஸ்டெப்ஸ் மட்டும்தான், அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களாலேயும் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸு 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அது ஏன் 20 டு 30 நிமிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒவ்வொரு ப்ளவுஸோட சைஸை பொறுத்தும் அந்த மெட்டீரியலை பொறுத்துமே நமக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வந்து ஆகும். ஒரு காட்டன் ப்ளவுஸு அப்படின்னா நம்ம சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணிடுவோம். இதுவே ஒரு பனியன் கிளாத் மாதிரி இருக்கிற ப்ளவுஸ் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் நான் வந்து அந்த 20 டு 30 நிமிஷம் வந்து சொல்கிறேன். முதல்ல இது சாத்தியமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். ஒரு ப்ளவுஸு 20 நிமிஷத்தில் தைச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நான் வந்து கேட்கும்போதுமே வந்து முடியாது, அவங்க சும்மா சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து இருந்தது. ஆனால் வந்து அதை ரியலாகவே இப்போ வீடியோ அப்படிங்கிறதப்ப நம்ம வந்து கேட்குறதுக்கும் ரியலாக ஒருத்தவங்க சொல்கிறப்ப கேட்குறதுக்கும் நமக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். நமக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொன்னாங்க, நான் வந்து 20 நிமிஷத்துலேயே ப்ளவுஸ் வந்து சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன் அப்படின்னு. அப்போ எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே நான் காலையில் எடுத்தேன்னா மத்தியானம் ஆயிரும். ஒரு நாளைக்கே நான் 2 ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அதுக்கப்புறமே கண்டிப்பாக அவங்களால முடியுது அப்படின்னா அப்போ நம்மளாலே முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வந்து வர ஆரம்பிச்சுது. என்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஒரு பாசிட்டிவான எண்ணம் வந்து நம்மளை அதை நோக்கி கொண்டு போகும். அதுதான் ஒரு ரீசன். நம்மளால் முடியும்னு நினச்சி நம்ம வந்து செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து செய்ய முடியும். அதுதான் ஒரு மெயினான ரீசன். நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமே நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஒவ்வொரு டைமும் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறப்ப நான் இப்போ வந்து நம்ம ஹோம் டைலரிங் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இடையில இடையில நம்ம வந்து மிஷினை விட்டு எழுந்திரிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எதுக்காகவாது சரி நம்ம வந்து தைக்கலான்னு மிஷினில் உட்காரும்போது ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம அதுக்காக மிஷின்லேருந்து எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். இதுவே கடையாக இருந்தது அப்படின்னா நம்ம இந்த வேலைக்காக மட்டும்தான் போயிருக்கோம், அப்போ இந்த வேலையை மட்டும்தான் செய்வோம். நம்ம வந்து மிஷின்லேருந்து எழுந்திரிக்கிற வேலை வந்து நமக்கு இருக்காது. ஆனால் நம்ம இதை வந்து வீட்டிலேருந்து வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். அதை முதல்ல நான் கட் பண்ண ஆரம்பித்தேன். முதல்ல ஒரு ப்ளவுஸை எடுத்தேன் அப்படின்னா அதை தைச்சு முடிக்கிற வரையும் மிஷினை விட்டு எந்திரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை முதல்ல நான் வந்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன இதுக்காகவாது, அதாவது ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கோ அல்ல வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கோ இந்த மாதிரி வந்து எதுக்குமே மிஷினை விட்டு எந்திரிக்கக்கூடாது. இப்போ வேணும் அப்படின்னா ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வேணுங்கிற அளவு தண்ணியோ ரெஸ்ட் ரூம் போகிறதோ அந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு எதுக்காகவும் மிஷினை விட்டு எந்திரிக்கக்கூடாது ஒரு ப்ளவுஸை தைச்சி முடிக்கிற வரையும். ஏன்னா நம்ம இடையில எந்திரிச்சு எந்திரிச்சு தைச்சோம் அப்படின்னாவே நமக்கு அந்த ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, சோம்பேறித்தனம் வந்து வந்துடும். சரி போ தைச்சிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து மைண்ட் செட் வந்துடும். ஒரு ப்ளவுஸை எடுத்துகிட்டு ஒரு 2 நாள் எல்லாமே நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன் ஆரம்பத்தில். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது என்னென்ன காரணம், ஏன் நம்ம இப்படி இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணணும். காரணம் முதல்ல தெரிஞ்சால் தானே அதுக்கான விடை வந்து நமக்கு கிடைக்கும். அதுதான் வந்து நான் பார்க்க ஆரம்பித்தது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் பார்க்குறது. ஒரு ப்ளவுஸை நான் எடுக்கிறப்ப சரியாக ஒரு ப்ளவுஸுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத நான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன்னா ஒரு ப்ளவுஸை தைக்கிறதுக்கு ஒரு சாதா ப்ளவுஸ்க்கே எனக்கு வந்து 2 மணி நேரம் வந்து ஆச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் செக் பண்ணும்போது 2 மணி நேரமாக நம்ம வந்து பண்ணுறோம் ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஆரம்பம் அப்படிங்கிறது ஒன்று. நம்ம இப்போ தான் வந்து டைலரிங்க்கு புதுசு, மற்றவங்கக்கிட்ட கஸ்டமர்கிட்ட ட்ரெஸ் வாங்கி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு எல்லாத்துக்குமே தயக்கம் வந்து இருக்கும். நம்ம சரியாக பண்ணுறோமா பண்ணலையா, நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடுவோமா அப்படின்னு ஒன் பை ஒன் அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்திங்க அப்படின்னா அதுக்காக டைம் எடுத்து அது கரெக்டாக வந்துச்சா இல்லையா அப்படின்னு அதை செக் பண்ணி செக் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப எனக்கு அந்த டைமிங் வந்து ஆக ஆரம்பிச்சுது. இதுவே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம கரெக்டாக தான் கட் பண்ணியிருக்கோம், நம்ம சரியாக தான் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நமக்கே வந்து வர ஆரம்பிச்சிரும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நான் எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் தான். அதுதான் நான் வந்து சொல்கிறேன். ஒரு சிலர் அதை ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து ஏன் என்ன ரீசன் என்னென்னு தெரியாமலே வந்து அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி டைமிங் செக் பண்ண ஆரம்பித்து நான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். அதாவது நம்ம அதை வந்து கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து எத்தனை ஒவ்வொரு ப்ளவுஸுமே, அதாவது ஒரு 4 ப்ளவுஸுக்கு பார்த்துட்டு 5 ப்ளவுஸுக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி போ அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஊக்கு கட்டினா அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறது, ஒரு புடவையை ஓரடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம், ஃபால்ஸ் வைக்க எவ்வளோ நேரம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும், கஸ்டமர்கிட்ட எப்படி ஆர்டர்ஸ் வாங்குறது, நம்மளால் எப்படி ஆர்டரை முடிச்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஒரு பண்டிகை டைம்லேயோ இந்த மாதிரி ஆர்டர்ஸ் நிறையா வரும்போதோ நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளால் வந்து முடியும். ஓகேங்களா? இது வந்து எல்லாமே பிகினருக்கு வந்து ஒரு டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அது மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா படிப்படியாக படிப்படியாக வந்து நான் ஸ்டிச் பண்ணுற அந்த டைமிங் வந்து கம்மியாக ஆரம்பிச்சுது. எனக்கு வந்து நான் சாதா ப்ளவுஸ்க்கே 2 மணி நேரம் சொல்கிறேன்னா, அப்போ லைனிங் ப்ளவுஸ் தைச்சேன்னா கண்டிப்பாக 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா அந்த பூனம் டைப்பில் இருக்கிற அந்த ப்ளவுசஸ் எல்லாமே 4-5 தடவையாவது நான் பிரித்து பிரித்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். ஏன்னா சுருக்கம் வர மாதிரி இருக்கும், துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். சரியாக எனக்கு அது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கும் வந்து வராது. அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3.5 மணி நேரத்துக்கு மேலே வந்து ஆகிடும் அந்த லைனிங் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப. இப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு 30 நிமிஷம் டு 40, 45 நிமிஷம், ஒரு 3/4 மணி நேரத்துக்குள்ளார லைனிங் ப்ளவுஸோட ஒர்க்கு முடிஞ்சிடுது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இதில் ஷோல்டருக்கு ஓவர்லாக் போடணும், பட்டிக்கு ஓவர்லாக் போடணும், ஸ்லீவுக்கு வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஓவர்லாக் போடணும், அப்புறம் சைடு நம்ம எப்பயும் தையல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு ஓவர்லாக் போடணும். இடையில பார்த்திங்கன்னா நான் இது ஓவர்லாக் போடுறதுக்கெல்லாம் எழுந்திருப்பேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் மிஷின்லேயே ஊக்கும் கட்டி முடிச்சிடுறேன். ஏன்னா அந்த ஊக்கு கட்டுறதுக்கான டைமிங் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு ஊக்கு கட்டுறதுக்கு நமக்கு ஒரு 3-4 நிமிஷம் ஆகுது அப்படின்னா ஒரு 5 ஊக்கு கட்டுறதுக்கு நமக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வந்து ஆயிடுது. இதுவே நம்ம மிஷினில் வந்து தைக்கும்போது எக்ஸ்ட்ரா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண நமக்கு பழகிரும். ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும் மிஷினில் ஊக்கு கட்டுறதுக்கு நீங்கள் எப்பயும் தைக்கிறத விட. கண்டிப்பாக வந்து அந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷினில் ஊக்கு கட்டுறப்ப அந்த ஓப்பன் மட்டும் பெருசாக விடாமல் கரெக்டான அளவில் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நம்ம எப்படி வந்து நம்ம ஊக்கு போட்டாலுமே அது வந்து வெளியே வந்து வராது. அந்த அளவுக்கு வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதனால் வந்து அதை வந்து நிறைய ப்ளவுஸ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த ஊக்கு கட்டுறதுக்கே ரொம்ப டைம் ஆகும், அதுக்கே ரொம்ப சோம்பேறித்தனமாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும் ப்ளவுஸு சேர்ந்து போயிடுச்சு அப்படின்னா. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கு ஊக்கு கட்டிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு டைமிங் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போகும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 3 ப்ளவுஸு 4 ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த 3-4 ப்ளவுஸையும் ஒட்டுக்கா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிஷினில் தைக்க உட்காந்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்படியே வந்து கண்டினியூவாக வந்து இருக்கும், அந்த ஸ்பீடு வந்து குறையாம இருக்கும். அது ஒரு இதுதான் டிப்ஸ், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம இப்போ கார்மெண்ட்ஸ்லாம் பாருங்கள், அவங்க வந்து எந்திரிக்காமல் அப்படியே வந்து கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறனால தான் அவங்களுக்கு அந்த ஸ்பீடு வந்து டக்கு டக்கு டக்குன்னு வந்து வருது. இதுவே வந்து அவங்க எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்பீட் வந்து வரவே வராது. அதே மாதிரி ஒரு ஆர்டர் வைஸாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண பழகுங்க. ஆர்டர் வைஸாக எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு இப்போ ப்ளவுஸ் கட்டிங் எடுக்கிறோம். ஒரு சிலர் ஒரு சில மாதிரி வந்து தைப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. ஆனால் நான் எப்படி நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் எப்பயுமே கிராஸ் பீஸ் இருந்தால் கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணிடுவேன். சாதா ப்ளவுஸ்க்கு சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து தையல் வந்து போட்டு எடுத்துடணும். கைக்கு பேக் பார்ட்டு இந்த மாதிரி வந்து தையல் போட்டு பட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் டாட்ஸ் பிடிப்பேன். டாட்ஸ் பிடிச்சதுக்கப்புறம் பட்டி ஜாயின் பண்ணிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஷோல்டரோட அளவு சரியாக இருக்கா, அதில் வந்து எங்கேயாவது நமக்கு ஷோல்டர் வந்து இறக்கம் ஏற்றம் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமேலே நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு கழுத்தை ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊக்கு பீஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். ஊக்கு தைச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து வந்து வி வந்து கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு we mark பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த we piece ஊக்கு பீஸும் வச்சு தைக்கிறப்ப ஒரு சிலர் வந்து அந்த சரியான அளவில் கரெக்டாக மார்க் பண்ணுறது கிடையாது. அது மாதிரி வந்து பண்ணாமல் சரியாக ஊக்குக்கு நேராக வி வர மாதிரி வந்து பார்த்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அது தைச்சதுக்கப்புறமேலு ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஸ்லீவை ஜாயின் பண்ணிவிட்டு ஓவர்லாக் போட்டு எடுத்ததுக்கப்புறமேலு அதுக்கப்புறம் சைடு மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு சைடு மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சைடு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். இதே போல் தான் நான் எல்லா ப்ளவுசஸுமே வந்து ஸ்டிச் பண்ணுறது. இந்த மெத்தடை நான் வந்து மாற்றுறது கிடையாது. ஒரு சில டைம் ஒரு சில கிளாத்தை பொறுத்து நான் வந்து அந்த மாதிரி வந்து மாற்றுறது. அப்புறம் ஒரு சில கஸ்டமர் வந்து கேட்பாங்க, எனக்கு இந்த மாதிரி கொக்கி வேணாம், நீங்கள் வந்து எப்பயும் போலவே வச்சு கொடுத்துருங்க, என்னால் வந்து இதை இழுத்து இப்படி போட முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கேட்பாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் நான் இந்த மிஷின் ஊக்கு கட்டாமல் நார்மலாக, அதாவது ரொம்ப பாடியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களாலாம் இழுத்து ரொம்ப டைட்டாக போடுறப்ப இந்த கொக்கி வந்து கழண்டுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில கஸ்டமருக்கு வந்து ஆயிருக்குது. ஏன்னா கொஞ்சம் பாடியாக இருக்கிறப்ப அவங்க ப்ளவுஸை இழுத்து போடுறப்ப அந்த மாதிரி ஆயிரும். அதனால் அவங்க கேட்குறப்ப மட்டும் அவங்களுக்கு மட்டும் நான் வந்து கையிலே வந்து ஊக்கு கட்டி கொடுத்துருவேன். அதே போல் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஸ்டிச் பண்ணுறது. இதில் எந்த மெத்தடையுமே நான் வந்து மாற்றுறதில்ல. அதாவது ஒரு நான் வந்து மிஷினில் உட்காந்தேன் அப்படின்னா அடுத்தடுத்த வேலை என்னை அறியாமலே வந்து என் கை வந்து எடுத்து செய்ய ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்காக தான் நீங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு ஆர்டர் வைஸாக ஸ்டிச் பண்ணி பழகுங்க அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டைமிங் கீப்பப் பண்ணுங்கள். கட்டிங் ஒர்க்கை நீங்கள் வந்து எவ்வளோ தைக்கிறீங்களோ அவ்வளோ அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க.
செக் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் ஒரு ப்ளவுஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படிங்கிறது. அது அதே போல் தான் நான் வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் எனக்கு வந்து கடைசியாக இப்போ ஒரு 20 டு 30 நிமிஷம் வந்து ஆகுது. இந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு சரியாக 25 நிமிஷம் வந்து ஆச்சு. எல்லா ஒர்க்கையுமே பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இந்த ப்ளவுஸ் சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 36 சைஸ் தான். நமக்கு கொஞ்சம் சின்ன ப்ளவுஸ் தான். அதனால் வந்து நேர் கட்டிங் தான். அது நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. கிளாத் வந்து நல்லாயிருக்கு. இதுலேயே பனியன் கிளாத் மாதிரி இருந்ததுன்னா அது தைக்கிறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்பீடாக தைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாகவும் தைக்கணும். ஏன்னா வந்து நம்ம இப்போ ஸ்பீடாக தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு அளவுகளையுமே செக் பண்ணாமல் அது எப்படி இருக்குதுன்னு வந்து பார்க்காம நம்ம பாட்டுக்கு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்குறப்ப நமக்கு அது வந்து ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா ப்ளவுஸை பொறுத்த வரையும் ஒரு இடத்துல மிஸ்டேக் வந்துன்னா அது அந்த இடத்தோட போகாது. அது தொட்டு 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 எல்லா பார்ட்ஸ்லேயுமே நம்ம கை வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை சரி பண்ணணும், இதை சரி பண்ணணும், அதை பண்ணால் தான் இதை பண்ண முடியும், இதை பண்ணால் தான் அதை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் கஸ்டமருக்கு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுக்க பழகுங்க. அதுக்கடுத்து நீங்கள் வந்து ஸ்பீடாக தைக்க பழகுங்க. அப்படி பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நீங்களும் வந்து சீக்கிரமாக ஒரு நாளைக்கு 10 டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளார தாராளமாக சாதா ப்ளவுஸ் தைச்சி முடிக்கலாம். அப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப ஒரு நாளைக்கு தாராளமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 ப்ளவுஸு, 5 ப்ளவுஸு, 6 7 ப்ளவுஸ் வரையுமே தைக்கலாம். நம்ம இதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்மளால் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய முடியும். அதாவது ரெகுலராக வேலை செய்ய முடியும். ஒரு சிலரெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா என்னாலையும் தைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து நைட்டு வரையும் உட்காந்து மாங்கு மாங்குன்னு தைச்சிட்டு அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் டயர்டாயிருவாங்க. அவங்களால வந்து வேலையே செய்ய முடியாது. ஒரு வேலை மேலே ஒரு வெறுப்பு வந்துடும் அவங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறது தான் வந்து கரெக்டு. ஒரே நாளில் உட்காந்து என்னால் இத்தனை ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படின்னு வந்து தைச்சிங்கன்னா ஒரு நாள் முடியும், 2 நாள் முடியும், அதுக்கப்புறம் 3 4 நாள்லாம் அவங்களால வந்து சமாளிக்கவே முடியாது. ரொம்ப டயர்டாயிருவீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இந்த மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப படிப்படியாக தான் நம்மளோட ப்ளவுஸை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஒரு ரொம்ப நாளைக்கு நீங்கள் வந்து 2 ப்ளவுஸை கண்டினியூவாக தைங்க. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ப்ளவுஸாவது கண்டினியூவாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஒரு 4 5 இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாள் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் கண்டினியூவாக ஸ்டிச் பண்ண பழகுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் தாராளமாக ஒரு நாளைக்கு 6-7 ப்ளவுசஸ்க்கு மேலேயே வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்படி நம்ம பண்ணுறதுனால நமக்கு இன்கமுமே வந்து அதிகமாக வரும். இன்றைக்கி தாராளமாக நம்ம வீட்டில் இருந்து ஒரு நாளைக்கு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரையும் தையல் தொழிலில் சம்பாதிக்க முடியும். அதுக்கும் மேலேயுமே வந்து சம்பாதிக்க முடியும். அது அவங்கவுங்களோட டேலண்ட்டை பொறுத்து இருக்குது. கண்டிப்பாக நமக்கு இந்த தொழிலில் இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்மளோட வேலையும் ரொம்ப நல்லா இருக்கணும். நம்ம நமக்கு வந்து ஒரு பேச்சு திறமையும் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து கஸ்டமரை ஹேண்டில் பண்ண முடியும். ஒவ்வொரு கஸ்டமர்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நம்ம தான் அவங்கள பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா நம்ம சில பேர் வந்து இந்த கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்ண முடியாமலே வந்து இந்த தொழில் வேணாம் அப்படின்னு சொல்லியும் வந்து விட்டவங்களும் வந்து இருக்கிறாங்க. அதனால் அது ரொம்ப ஒரு மெயினான ஒரு விஷயம். அதுக்கப்புறமே வந்து நிறையா தைச்சி தைச்சி கொடுத்து கொடுத்து சரியாக காசு தர்றதில்லை அப்படிங்கிறதையும் வந்து அதனாலையுமே வந்து நிறையா கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இந்த தொழில் வேணாம் அப்படின்னு சொல்லி போகிறவங்களும் வந்து இருக்காங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ ஒரு தொழில் அப்படின்னு இருந்தால் அதில் எல்லாமே தான் இருக்கும். லாபம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், ஏற்றம் இருக்கும், இறக்கம் இருக்கும். ஒரு சில கஸ்டமர்ஸ் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இந்த தொழிலுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, எல்லா தொழிலுமே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்மளோட தொழிலை வந்து கொண்டு போகணும். ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொழில் செய்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். ஏன்னா ஆரம்பத்தில் கஸ்டமர்ஸ் யாரும் கிடைக்காம அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் பிடிச்சி அவங்களுக்கு நம்ம தைச்சி கொடுக்குறது செட் ஆகி அவங்க இன்னும் 4 பேர்த்திட்ட சொல்லி கஸ்டமர்ஸை அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு லாங் ப்ராசஸ் தான். அதுக்கு வந்து நம்ம பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பொறுமை இல்லை அப்படின்னா யாருமே என்கிட்ட தைக்க கொடுக்கல, எனக்கு பயமாக இருக்குது, நான் வந்து தைக்கலை அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நீங்கள் நினச்ச இடத்துக்கு போகவே முடியாது. இது எல்லாமே வந்து எல்லோரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒன்று தான். ஆனால் வந்து ஒரு சிலர் அதை தாண்டி போயிடுறாங்க, ஒரு சிலர் அதிலேயே வந்து ஸ்டாப் ஆகி நின்னுடுறாங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நான் தைக்கலை, என்ன தைச்சா யாருக்கும் செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்லாம் இருந்தது. நான் என்னையே மோட்டிவேட் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் என்னை மோட்டிவேட் பண்ணாங்க, சரியாயிரும், கரெக்ட் பண்ணிக்கலாம், நீ ஸ்டிச் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு தைரியமாக வந்து தைச்சி கொடுக்கவே வந்து ஆரம்பித்தேன். இப்போ ப்ளவுஸை பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.